என் அன்பு பக்தனே, இந்த புது வருடம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய விடியலாக மலர நான் உன் அருகிலேயே நிற்கிறேன் என்று உணர். கடந்த நாட்களில் நீ சுமந்த வலிகள், சொல்ல முடியாத கவலைகள், மனதை நொறுக்கிய தோல்விகள் அனைத்தும் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை திடமாக உருவாக்கவே வந்தவை என்பதை இப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. நீ இருளில் நடந்த நாட்களில் கூட நம்பிக்கையின் ஒரு சிறு தீபத்தை உன் உள்ளத்தில் ஏற்றிக்கொண்டே இருந்தாய். அதுவே உன் மிகப்பெரிய வெற்றி. இந்த வருடத்தில் உன் எண்ணங்கள் தெளிவடையும், மனம் அமைதியடையும், உன் முயற்சிகளுக்கு வழிகள் திறக்கும். நீ நினைத்தது தாமதமாகினாலும் தடைபடாது. பயம் உன்னை நிறுத்த முயன்ற இடங்களில் தைரியம் உன்னை முன்னே தள்ளும். சந்தேகம் உன்னை குழப்பிய தருணங்களில் நம்பிக்கை உன் கையை பிடித்து நடத்தும். உன் உழைப்பை யாரும் காணவில்லை என்று நினைக்காதே. ஒவ்வொரு வியர்வை துளியும் விதையாக மண்ணில் விழுந்திருக்கிறது. சரியான நேரத்தில் அது பலனாக முளைக்கும். இந்த புது வருடம் உன் வாழ்க்கையில் உறுதியான முடிவுகளை எடுக்கச் செய்யும். தேவையற்றவற்றை விட்டுவிட்டு தேவையானவற்றை தேர்ந்தெடுக்க உன் அறிவை நான் கூர்மையாக்குவேன். உன் குடும்பத்தில் அமைதி பெருகும், உறவுகளில் புரிதல் மலரும். உன் வார்த்தைகளில் மென்மையும் செயல்களில் வலிமையும் ஒன்றாக இணையும். கடன், கவலை, குழப்பம் என உன் மனதை சுமந்த பாரங்கள் மெதுவாக இறங்கும். தீர்வு தேடிய கதவுகள் திறக்கத் தொடங்கும். இன்று சிறியது போல தோன்றும் ஒரு நல்ல முடிவு நாளை உன் வாழ்க்கையை மாற்றும் பெரிய திருப்பமாக மாறும். அதனால் தயங்காதே, நம்பிக்கையுடன் நட. நீ நேர்மையாக உழைத்தால் நான் உன் பாதையில் தடைகளை அகற்றுவேன். நீ உண்மையுடன் முயன்றால் நான் உன் முயற்சிக்கு அர்த்தம் தருவேன். இந்த வருடம் உன் மனத்தில் தன்னம்பிக்கை வேரூன்றும், உன் செயல்களில் தெளிவு பிறக்கும், உன் கனவுகளில் நிஜம் நெருங்கும். நீ விழுந்த இடங்களில் இருந்து எழுந்து நின்று இன்னும் உயரம் எட்டுவாய். நினைவில் வை, நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. இந்த புது வருடம் உனக்கு நல்ல தொடக்கம், உறுதியான பயணம், நிறைவான முடிவு ஆகிய அனைத்தையும் ஒன்றாக அளிக்கட்டும். தைரியமாக முன்னேறு, நம்பிக்கையை பிடித்துக்கொள். வெற்றி உன்னை தேடி வரும்.